வேர்ல்டு விஷன் நிறுவனம் சார்பாக கொரோனா பாதித்த குழந்தைகளுக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஊட்டச்சத்து உணவுப் பொருட்களை நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் வழங்கினார். கொரோனா ஊரடங்கு காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வேர்ல்டு விஷன் நிறுவனத்தினர் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் கீழையூர் பகுதியைச் சேர்ந்த கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்துள்ள 234 குடும்பத்திற்கு தலா 3500 ரூபாய் மதிப்பிலான மளிகை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களையும், 21 குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துடைய உணவுப் பொருட்கள் என சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டது. நாகை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் நிவாரண உதவிகளை வழங்கினார். இக்கட்டான சூழலில் உதவிக்கரம் நீட்டுபவர்களுக்கு நன்றி தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் பலரும் உதவிட முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்வில் வேர்ல்டு விஷன் நிறுவனத்தின் திட்ட மேலாளர் ஜெயலட்சுமி, சமுதாய முன்னேற்ற பணியாளர் ஜோதிமணி ஆகியோர் பங்கேற்றனர்.
ஓகே.
சொல்லிட்டோம். அதனால அவங்களுக்கு சார் அவங்க இந்த புத்தகத்தை அன்புடன் அளிக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தை வந்து எடை கம்மியாக இருக்கிறதுனால அதனால ஒரு ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை அன்பளிப்பாக கொடுக்குறாங்க.
இந்த நிவாரண பொருட்களை கொடுப்பது, ஊட்டச்சத்து உணவை கொடுப்பது, அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த குழந்தைகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவு தேவைப்படுகிறது. அவங்க கொரோனால இருந்து மீண்டு வந்தாலும் அவங்க ஆரோக்கியமா இருப்பதற்கு நல்ல உணவு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை உணர்ந்து இன்றைக்கு இந்த அமைப்பு தொண்டு நிறுவனம் உணவு பொருட்கள் கொடுத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி.